Welcome to my channel. இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, ரீசெண்டாக வந்து விஜயகாந்த் சார் வந்து 2 நாள் முன்னாடி இறந்துருந்தாங்க. அப்போ வந்து நடிகர் விஜய் வந்து போய் கண்ணீர் அஞ்சலி செலுத்த போயிருந்தார். அப்போ வந்து செலுத்திட்டு கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டு வரும்போது வந்து வீட்டு போகிற நேரத்தில் வந்து செருப்பு வந்து கொண்டு எறிஞ்சாங்க. அந்த வீடியோ வந்து ட்ரோல் வீடியோ மாதிரி ஆப் ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கிருக்காங்க. எதனால் அந்த இதை உங்களுக்கு சொல்கிறோம்னா, எதனால் கொண்டு எறிஞ்சாங்க, அது வந்து நானும் வந்து சிசி ஒரு மாதிரி ஏதோ பண்ணியிருப்பாங்க வச்சுருப்பாங்க அப்படின்னு பண்ணி நினச்சோம். பட் வந்து ஒரிஜினலாகவே வந்து செருப்பு கொண்டு எரிஞ்சிருக்காங்க. அது வந்து என்ன மனுஷனே தெரில. அவன் ஒரு கண்ணீர் செய்து வந்திருக்காங்க. அவருக்கும் விஜயகாந்த் அவர் பிரச்சனை இருக்கோ இல்லையோ என்னன்னு தெரிஞ்சுக்கிடாமலே, எதுன்னே தெரிஞ்சுக்காமலே, அது விஜயகாந்த் தொண்டர்களோ இல்லை விஜய் ஹேட்டரோ யாருன்னு தெரியலை. இது அது வந்து அவங்கள வந்து என்ன ஜென்மம்னு எடுத்துக்கிட்டு எங்களுக்கு தெரியல. அப்படிலாம் பண்ணக்கூடாது. என்ன ஒரு கண்ணீர் செலுத்து வந்திருக்காரு, என்னதான் பிரச்சனை அவங்களுக்கும் நமக்கு வந்து ரீசெண்டாக எந்த ஒரு பிரச்சனையும் தெரியாமல் முட்டாள்தனமாக பண்ணி நிற்காங்க ஒவ்வொருத்தனும். அதுக்காண்டி விஜய்க்கு முட்டு கொடுத்து நான் பேச விரும்பல. அது வந்து தப்புனா தப்புன்னு வந்து தட்டி கேட்கணும். அது வந்து பண்ணது தப்பு. இருந்தாலும் அவர் ரீசெண்டாக விஜய்க்கு அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லையோ, இருந்தாலும் ரீசெண்டாக விஜய் எனக்கு தெரிஞ்சது நான் விசாரித்த அளவில் வந்து ரீசெண்டாக விஜய் வந்து சுமார் ஒரு வருஷம் மேலே வந்து விஜயகாந்த் சாரை பார்க்கணும் அப்படின்னு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க. பட்டு அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, அதான் ரீசன். அது தெரியாமல் உங்கள் வீடியோ வந்து இந்த மாதிரி செருப்பை கொண்டு எறிஞ்சு வீடியோ வந்து வைரலாகிட்டு இருக்கீங்க. என்ன ஜென்மம்னு தெரியல. உங்களெல்லாம் என்ன பேசுன்னு எனக்குன்னு தெரியல. பல வீடுங்க இப்போ ரீசெண்டாக இப்போ அந்த மனுஷனை அப்படி நீங்கள் செஞ்சீங்க, செருப்பை கொண்டு எறிஞ்சு அதை கொண்டு எறிஞ்சு அந்த மாதிரி அந்த மனுஷனை அசிங்கப்படுத்தினீங்க. அதையும் தாண்டி அந்த மனுஷன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீ செருப்பு கொண்டு எறிஞ்சியே, ஒரு எவன் எறிஞ்சுன்னு தெரியல, ஒரு எறிஞ்சலா அவன் அந்த வீடியோ நல்லா பாரு. நெல்லை வெள்ளத்துக்கு விஜய் வந்து நேரில் போய் நிதி உதவி வந்து நேரில் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ரீசெண்டாக இது இன்னைக்கு அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லா மக்களுக்கும் சுமார் ஒரு 1500 பேருக்கு வந்து அவசிய பொருள், அத்தியாவசிய பொருள் எல்லாத்தையும் விஜய் வந்து நேரில் அவர் கையாலே கொடுத்து வழங்கிட்டு இருக்காரு. அவங்க மனசு எங்கே இருக்குது பார்த்தீங்களா? நான் வந்து விஜய்க்கு சப்போர்ட்டு கொடுக்கலன்னு நினைக்க, சப்போர்ட் முட்டு கொடுக்கணும்னு நினைக்காதுங்க. நல்ல மனுஷன் வந்தால் வர வைக்கணும். அவரும் விஜயகாந்த் வழியில தான் வாராரு, எம்ஜிஆர் வழியில். அவரும் வந்து விஜய் வந்து ஒரு மேடையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு என்ன ஆசைன்னா எனக்கு எம்ஜிஆர் மாதிரி பேர் கிடைக்கணும் அவர் ஆசை. ஆமாம், கோடி கோடி சம்பாதிக்க, ஒரு படத்துக்கு 200 கோடி சம்பாதிக்க வாங்குற அவருக்கு அரசியலில் வந்து கொள்ளையடிக்க வரமாட்டார் கண்டிப்பாக. அது வந்து 100க்கு 100 உண்மை. கொள்ளையடிக்க விஜய் வந்து வரமாட்டார். மக்களுக்கு விஜய் வந்து ரசிகர் நீங்கள் எல்லாரும் நம்மளே எல்லாரும் பைசா கொடுத்து துட்டு பார்த்து கொடுத்து தான் அவரை வந்து இப்போ ஒரு டாப் உச்சத்தில் வச்சுருக்கோம் நம்ம. அப்போ அதுக்கு நன்றிகளை தான் நம்மளை ஒரு நல்ல இடத்துல வச்சுருக்காங்க நம்ம தமிழ்நாட்டு மக்கள். அந்த மக்களுக்கு நம்ம என்ன பண்ணணும் ஏசுன்னா, அதனால தான் ரீசெண்டாக கட்சிக்கு வர்ற காரணமே இல்லாத மக்களுக்கு எல்லாமே செய்யணும் நம்பிக்கை இருக்குது. அரசியலுக்கு வந்தால் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக விஜய் அரசியலுக்கு வந்தால் நீங்கள் ஓட்டு போடுவீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நான் மேட்ருக்கு வரேன். அந்த அளவுக்கு நிதி உதவி வந்து விஜய் சார் கொடுத்துட்ருக்காரு. எவ்வளோ நல்ல மனசுன்னு பாருங்க. இப்போ அவர் வந்து விஜய் ரசிகர்கள் தொண்டர்கள் எல்லாமே இதுக்கு முன்னாடி கொடுத்தாங்க வச்சாங்க. இப்போ நான் சென்னையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் எல்லாருமே கொடுத்தாங்க. எல்லாத்துக்குமே இந்த நேரத்தில் மனமார நன்றி. கொடுக்க ரீசெண்டாக பாலா அவர்லாம் அந்த 5 லட்சம் 3 லட்சம் வட்டிக்கு வாங்கி கொடுத்து மக்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. எவ்வளோ ஒரு ஹெல்ப் பண்ணாங்க. வீடியோ வந்து பாருங்கள். இந்த ஏன் வீடியோ சொல்லலை, இந்த மாதிரி நல்ல ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணி வீடியோ வந்து பார்க்கிங்கன்னா இதில் இப்போ தான் செல்லில் வந்து எல்லாருமே ஆண்ட்ராய்டு மொபைல் கையில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருமே வீடியோ பார்த்துக்கிருக்கீங்க. அப்படிங்க நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஆமாம், அதனால தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு ஏதோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் ஒரு ஆள் ரெண்டு ஆள் நல்லா இருக்காங்களா, நம்ம நல்லா இருந்தோம்னா 4 பேர் நல்லா வைங்க, கடவுள் நல்லபடியாக வைப்பாங்க. இப்போ நான் விஷயத்துக்கு வரேங்க. அந்த மனுஷன் செருப்பு இருந்த விஷயத்தில் இப்போ பாருங்க, தூத்துக்குடி மக்களுக்காண்டி நேரில் போய் எல்லா மக்களும் அந்த வீடியோ பார்த்துக்கிருக்கேங்க. இந்த மூடையை தூக்கி மூடையை அது 10 25 கிலோ அதுக்கு மேலே மொத்தம் 30 கிலோ தூக்கி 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 கொடுக்காரு. ஒரு மனுஷன் அவர் வந்து சும்மா எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனால் வந்து கொடுக்கணும் மக்களுக்கு, நம்ம வந்து நேரில் போய் செய்யணும். அப்படி ஒரு மனசு வந்து எங்கேயுமே கிடையாதுங்க. அதே மாதிரி ரீசெண்டாக இல்லை, அதுலேருந்து உயிரிழந்தவங்களுக்கு தலா 1 லட்சமும், பின்ன வீடு இல்லாமல் பாதிக்கப்பட்டவங்களுக்கு 25,000 அப்படின்னு கொடுத்து எல்லாத்துக்கும் நன்கொடை கொடுத்து அதுவும் பண்ணிக்கிட்டு இருந்த விஜய் கொடுத்துருக்காரு. விஜய் சார் வந்து அவர் மனசு நல்ல மனசுங்க, நல்ல மனசு நல்லா இருப்பார் கண்டிப்பாக. விஜய் சார் வந்து கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக அரசியலுக்கு வாங்க. அரசியலுக்கு வராட்டாலுமே நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்யலாம். இருந்தாலும் உங்கள் மனசு எப்படி அரசியலுக்கு வருதுன்னு தோணுதோ வாங்க, வந்து மக்களுக்கு நல்லது செய்யுங்க. உண்மையிலே நீங்கள் விஜயகாந்த் மாதிரியும் விஜய் பின்ன நம்ம கேப்டன் விஜயகாந்த் மாதிரியும் புரட்சி கலைஞர் டாக்டர் எம்ஜிஆர் மாதிரியும் நீங்கள் கண்டிப்பாக மேலும் மேலும் மக்கள் வந்து உங்களை ஏற்றுக்கிடுவாங்க. நீங்கள் அரசியல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். மேலும் மேலும் இந்த உதவிகள் வந்து பண்ணுங்க மக்களுக்கு. எல்லாம் எத்தனை அது வந்து நான் வீடியோவில் பார்த்தேங்க. அந்த ஊனமுற்றோர்கள்லாம் தூக்கி தூக்கி கொடுக்காங்க, அவங்களும் நிவாரணம் கொடுங்க. இப்போ மக்களை வந்து எந்த அளவுக்கு விஜய் சார் வந்து புரிஞ்சிருக்காங்க பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு இடத்துல பாதிப்பு நடந்திருக்குன்னா அப்போ எந்த இடத்துக்கு போய் சேரலை, எந்த வித நிதி அதிகமாக போகலை அப்படின்னு அவங்கெல்லாம் தேர்ந்தெடுத்து ரீசெண்டாக அந்த 234 தொகுதிக்கும் எல்லாத்தையும் எடுத்து first prize, second prize, third prize கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி இதையும் விஜய் மக்கள் இயக்கம் வந்து நல்லா செயல்படுத்திருக்காங்க. அந்த 4 மாவட்டத்திலையும் எங்கெங்கே பாதிப்பு அதிகமாக இருந்திருக்கு. எவ்வளோ பேர் மக்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க. அதையெல்லாம் கலெக்ட் பண்ணி கரெக்டாக டீட்டெயில் எடுத்து அவங்களும் கரெக்டாக யார் யாருக்கெல்லாம் கரெக்டாக போய் சேரணும் எல்லாருக்கும் லிஸ்ட் எடுத்து கொடுத்து கரெக்டாக ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி விஜய் சாரும் அதை ஏற்படுத்தி அவர் நேரில் வந்து கொடுக்கணும் அந்த ஒரு மனசு வந்திருக்கு விஜய் சாருக்கு. அது நேரில் கொடுத்து நான் ஒவ்வொரு வீடியோ வந்து ட்விட்டரில் வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. அந்தளவுக்கு பார்க்க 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 எனக்கே புல்லரிக்கி சில வீடியோ ஃபன்னியாக போகுது, மூமெண்ட்டாக செம்மையாக இருக்கு, க்யூட்டாக இருந்துச்சு. அதனால இந்த வீடியோ இதுக்கு அதனால தான் போட நினச்சேன். சரியா, நான் விஜய் வந்து செருப்பு கொண்டு வீடியோ போட நினச்சேன். பட்டு இன்னைக்கு இந்த விஷயம் பார்த்தோன்னே எனக்கு சரி கண்டிப்பாக வீடியோ போடணும், மக்களுக்கு தெரியப்படுத்தணும், எவ்வளோ பேர் தெரியாமல் இருக்காங்க அப்படின்னு தெரியப்படுத்துக்காண்டி இந்த வீடியோ வந்து போடுறேன். நான் வந்து இப்போ நான் யாரையும் குறை சொல்லியோ யாரையும் இல்லை, எல்லோரும் நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கட்டும். நான் என்ன சொல்ல, நம்ம ஒரு மனுஷனை பிடிக்கலைன்னா விட்டுருங்க, ட்ரோல் பண்ணாங்க, நெகட்டிவ் பண்ணாதாங்க. இப்படி ஒரு மனுஷனை நெகட்டிவ் பண்ணி இப்போ பாருங்க எந்த அளவுக்கு நல்லா பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அதுதான் மனசு, நல்ல மனுஷங்க. விஜயகாந்த் சாரி மாதிரி ஒரு மனுஷன் வர முடியாது. அடுத்து விஜயகாந்த் வழியில் சார் மாதிரி விஜய் வந்து வழியில் வந்துக்கிட்டு இருக்காரு. மேலும் மேலும் இல்லாதவங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த நேரத்துலையும் நான் விஜயகாந்த் சார் கண்ணிலேருந்து மௌனம் செலுத்துகிறேன். அவருக்காண்டி ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் எல்லாருமே வீடியோ பக்கம் எல்லாருமே ஒரு நிமிஷம் வந்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஒரு ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக்கிறோம், எல்லாருமே வேண்டிக்கிறோம். நல்ல மனுஷங்க போயிட்டாரு. இருந்தாலும் அடுத்து ஓகே ஓகே எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அளவில் பேசினிக்க இடையில என்ன பேசுன்னு தெரியல, அந்த ஒரு எமோஷனில் அல்ல ஒரு இதில் இருந்தால் பேசியிருப்பேன் வச்சுருப்பேன், இதெல்லாம் மன்னிச்சுக்கோங்க. ஓகே, மறக்க நம்ம சேனலை இந்த இடத்துல நான் வந்து என்னுடைய சேனலை பற்றி நான் பேச விரும்பல. Okay okay, bye, take care. அடுத்த வீடியோ இன்னொரு சொல்ல விரும்பிக்கிட்டேன். இன்னைக்கு ஃபுல்லுமே விஜயோட மூமெண்ட்ஸ் வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் முடியலை ஃபங்க்ஷனு, அதனால் எல்லா மூமெண்ட் வீடியோலாம் எடுத்து மறக்காமல் நாளைக்கு மூமெண்ட்ஸ் வீடியோ என்னென்ன விஜய் சார் பண்ணியிருக்காரு அப்படின்னு வந்து போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் வீடியோ போடணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்கு நாளைக்கு நெல்லை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த வீடியோ கொடுத்து வீடியோ எடுத்துருப்பாங்களா, ஒவ்வொரு வீடியோ நல்ல மூமெண்ட் உள்ள வீடியோ எல்லா வீடியோவையும் அப்லோட் பண்ணுவேன். அடுத்து ஓகே, பாய், டேக் கேர்.